அரவிந்தின் வீட்டில் பக்கத்து வீட்டின் தென்னை மரத்தில் இருந்து சில தேங்காய்கள் அரவிந்தின் வீட்டில் விழுந்திருந்தது. அதை அரவிந்தும் அவனது மனைவியும் பார்த்தனர். அரவிந்தன் மனைவி விழுந்த அந்த தேங்காய்களை சுட்டிக்காட்டி, நமக்கு நல்ல அதிர்ஷ்டம், நமது வீட்டிலே தேங்காய்கள் விழுந்துவிட்டது, இதை நாம் பயன்படுத்திக் கொள்ளலாம் என்றாள். இதைக் கேட்ட அரவிந்த், அப்படி செய்யக்கூடாது, அது அறத்திற்குப் புறம்பான செயல். நாம் இந்த தேங்காய்களை பக்கத்து வீட்டுக்காரரிடம் ஒப்படைக்க வேண்டும் என்று உறுதியாக கூறினான் அரவிந்த். அங்கே இருந்த நபர் ஒருவர் அரவிந்த் சொல்வதைக் கேட்டார். அவர் அரவிந்தை பார்த்து, பிறரின் பொருளை அபகரிக்காத உங்களின் நேர்மையான குணத்திற்காக திருமகள் உங்கள் வீட்டில் என்றும் குடிகொள்வாள் என்று கூறினார். இதை அரவிந்தும் அவனது மனைவியும் ஆச்சரியமாக கேட்டனர்.